போதை தலைக்கேறி ஒரு பொட்டை நாய் என்ன பண்ணியிருக்கு, குழந்தை பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு ஏற்றிட்டு போவாங்கல்ல ஸ்கூல் வேனு, அந்த ஸ்கூல் வேனை நடு ரோட்டில் மறிச்சு ஏதோ ஜாலியாக குளத்துல கல்லை விட்டு எறிவாங்கல்ல, அந்த மாதிரி கல்லை விட்டு கண்ணாடி மேலேயே எரிஞ்சிருக்கு. அந்த குழந்தை பிள்ளைங்க உள்ளுக்குள்ள பயந்து அலறி கிடக்குது. அவனுக்கு எதை விட்டு எரிஞ்சாலும் ஒண்ணுமே அந்த நேரத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த நாய் இஷ்டத்துக்கு டப்பு டப்பு அது கண்ணாடி, நல்ல வேளை கண்ணாடி எதுவும் தெரிக்கல, வண்டியை டிரைவரு வேகமா எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான் அந்த இடத்துல இருந்து. ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயம் தான் அந்த டிரைவர் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா அந்த டிரைவர் எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க. பட் அவன் மேலே கேஸ் விழுந்திருக்குன்னு வைங்கள, வண்டியில பிரேக்கு பிடிக்கலப்பா. அதாவது அவன் ஓ வந்தா வந்துக்கிட்டு இருந்த வண்டி நல்ல ரன்னிங்ல இருந்த வண்டி, அந்த வண்டியை பிரேக்கை பிடிச்சி நிப்பாட்டிட்டான். அவர் மட்டும் ஒரு நிமிஷம் மண்டைக்கு ஏறி அவனை மாதிரியே அவருக்கு ஏதாச்சும் சூடாயிடுச்சுன்னு வைய, போதையை போடாம சூடாயிடுச்சுன்னு வைய, ஏற்றி விட்டு பிரேக் பிடிக்கலப்ப நான் என்ன பண்றேன், ஏத்த குறுக்க வந்து விழுந்துட்டான், என்ன பேச முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நாய் என்ன பண்ணிருக்கு, மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஆக்சுவலி எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இந்த காலை நீட்டமா மடக்க முடியாம ஒரு மூணு மாதத்துக்கு வச்சிருப்பாங்க இல்ல, அதே மாதிரி காலையும் இந்த வீசின கல் எடுத்து வீசின கை இருக்குல்ல, அந்த கல் எடுத்து வீசின கையை நீட்ட முடியாம மடக்க முடியாம, அதாவது இங்களுக்குள்ள அடிச்சுட்டுனா சொரிய முடியாத அளவுக்கு இப்படி ஒரு கட்டு. அதுக்கப்புறம் கண்ட மேடைக்கு பேசிச்சுல ஒரு வாய், அந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல உள்ளுக்குள்ள, அந்த குழந்தைகளுக்கு அந்த டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களையும் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காங்க. நாம போராடினோம், இப்ப இந்த கௌரி கிஷனுக்காக போராடினோமே, எல்லாரும் வந்து குரல் கொடுத்தோமே, அந்த பொண்ணு பின்னாடி நின்னோமே, எவ்வளவு பேருக்கு இந்த இன்சிடென்ட் தெரியும்? எவ்வளவு சார்? அந்த அந்த வேனில் நம்ம பிள்ளைகே இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்ற, தப்பி தவறி ஏதோ ஒரு பிள்ளையோட கண்ணுல அந்த கல்லு பட்டுருச்சு, அந்த பிள்ளைக்கு கண்ணு போயிடுச்சு. ஒரு பேச்சுக்கு பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டா எல்லாம் சரியா போயிருமா? இல்லை எல்லாம் சரியா போயிருமா சார்? நியாயமா அந்த நாய் என்ன பண்ணியிருக்கணும், கட்டோட காலில் விழுந்திருக்கணும். கையில ஒரு கட்டு, காலில் ஒரு, மொத்தம் மூணு பேரை, மூணு பேர்ல ஒருத்தனை மட்டும் தான் பிடிச்சி மன்னிப்பு கேட்டு, அதோ மனசு ஐயோ எனக்கு பயமா இருக்கு, யாருக்கு அவனுக்கு, என்னைய நினைச்சா எனக்கே பயமா இருக்கு. போதை தெளிஞ்சா எல்லாருமே நல்லவன் தான். எல் உண்மையிலே போதை தெளிஞ்சா எல்லாருமே நல்லவன் தான். அதுக்காக அவன் போதையில பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? அவனை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுறதுக்காக சார் காவல்துறை இருக்குது. இல்லை அவனுக்கு இதுக்கப்புறம் வந்து அவனுக்கு பயம் வந்து அதுக்கப்புறம் இனிமேல் அவன் இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ. அவனை மாதிரியே எல்லாரும் இருந்துருவாங்க. அதிகபட்சம் என்ன வீடியோ தானே எடுத்துட்டு போகிறோம், கேட்டு போகிறோம்.
போதையில இருக்கிற நாய்ங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், அவன் குடிக்கட்டும், கும்மாளம் போட்டும், என்ன இலவு வேணாலும் பண்ணிட்டு போட்டும். ரோட்ல போறவனை தொந்தரவு பண்ற அளவுக்கு போதை ஏறி தடுமாறிடுச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது யாரு? உண்மையா தடுக்க இந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோட்ல போறவங்கள அப்பதான் வந்து ஜெயிலேருந்து வந்திருக்காங்க. ஜெயிலேருந்து வந்தவங்க போதையை போட்டு ரோட்ல போறவன் போறவன் வரவனெல்லாம் அருவாள் எடுத்து வெட்டியிருக்காங்க சார். நிறைய நடக்குது. போறவன் வரவன சும்மா அருவாள் எடுத்து வெட்டியிருக்காங்க. சீரியஸாக தான் அந்த ஆள் பொழைச்சானா சத்தானான்னு தெரியல. வெட்டினா அன்னைக்கு மட்டும்தான் நியூஸ், அதுக்கப்புறம் நியூஸே கிடையாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் ஊரு ஊர திரி இவங்களெல்லாம் ஊருக்குள்ள விட்டு இந்த பத்தவங்கன்னு ஒருத்தன் இருப்பாங்களே, எனக்கு அவங்க நினைச்சதான் ஆச்சரியமா இருக்கு. எதுக்குடா நீங்க எல்லாம் இவங்களை வீட்டுல வச்சு வளர்க்குறீங்க? பெருமையா? இல்லை இல்லை இவங்களை வச்சு வளர்க்கறது கௌரவம் இல்லை, பெத்த பாசமா? உங்களுக்கு மட்டும்தான் பெத்த பாசம் ஒட்டுதா? அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு நிமிஷம் அந்த பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல யாருக்காச்சும் ஏதாச்சும் நான் இந்த ஐயா போ கொஞ்சம் தலைக்கு ஏறி கையில கத்தி எடுத்து எவனையாச்சும் ஒருத்தனை போட்டுடுறான். போட்டதுக்கு அப்புறம் எனக்கு பயமா இருக்கு, என்னைய மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன். விடிஞ்சு விடிஞ்சதுக்கு அப்புறம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்ற ஒரே டைலாக் இதுதானே. அவனுக்கு காலகாலத்துக்கு ஞாபகம் அதுல அந்த ஞாபகம் எப்படி இருக்கும்? எதை வச்சு அந்த ஞாபகம் வரும்? எவன் அவனை பார்க்குறப்ப எவன்லாம் திருந்தணும்னு ஆசைப்படுவான், தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான். எப்ப நினைப்பான்? அதெல்லாம் செய்யணும் சார். நீங்க எல்லாம் இதை பண்ணணும். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு அதுல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு, ஏதாச்சும் ஒரு காம்ப்ரமைஸ் நடந்திருக்கு, விஷயம் வெளியில தெரிஞ்சிருச்சு, அதனால நம்ம வேற வழியில ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னா அந்த ஆக்ஷன் தான் இது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள போது சும்மா சலம்பல் பண்ண விட்டுட்டு போயிருவீங்களா போதையில வேணா சொத்தேன். குட்டையா ஒரு மனுஷன், அவர் ஒன்றும் தப்பாலாம் பேசல, தவறாலாம் பேசல, கெட்ட வார்த்தை பேசல, யாரையும் தாக்கல. எந்த எந்த மறந்து போச்சு, எந்த ஊருல மறந்து போச்சு. அந்த மனுஷன் காலை உடைச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சு அந்த ஆளை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. இல்ல அந்த ஆள் கதர்னா ஆறு ஏழு மாசம் என்னால எதுவும் வியாபாரத்துக்கு போக முடியல, என் குடும்பம் நொடிஞ்சு போச்சு, சோத்துக்கு வழி இல்லாம இருக்குன்ட்டு. உங்களை வந்து உள்ள வந்து ஒருத்தர் சலம்பலை கொடுத்துட்டாலே உங்களுக்கு இவ்வளவு தூரம் வந்து கோபம் வருது இல்லை. அவன் அடுத்த ஆள அடுத்து எவனும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஏதாச்சும் ஒன்று செய்யணுன்ற நினப்பு இருக்குல்ல. அதே மாதிரி தானே எல்லாத்துக்கும் இருக்கும். உங்களுக்கு ஒரு நியாயம், அந்த குழந்தைகளுக்கு ஒரு நியாயமா? இங்க அந்த பிள்ளைய பத்தவங்க எல்லாம் கேட்டு பாருங்க, ஸ்கூலுக்கு அடுத்த ஒரு மாசம் அந்த இந்த சம்பவத்தை அவங்க அந்த பிள்ளைய மறக்கிறதுக்கு டைம் ஆகுதா இல்லையான்றது தெரியல. ஆனா அந்த பிள்ளையோட பெத்தவங்க அந்த டைம் இருக்கு, எவ்வளவு டைம் ஆகுன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். விளையாண்டுட்டு இருக்கிய பண்ணு. நன்றி.